ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி படிச்சுட்ருக்கீங்க? எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி, ஜிஎஸ் எப்படி படிக்கிறது? ஜிஎஸ் எனக்கு பயமாக இருக்குது, கடைசி டைமில் எல்லாமே மறந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஜிஎஸ்ல நம்ம எல்லாத்தையும் படிக்கணும், நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் படித்து நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு யாருமே தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்கள் செவன்ட்டி பர்சன்டேஜ் டேட்டா படிச்சிருந்தாவே போதும். நீங்கள் படிச்சிருந்ததை தப்பு விடாமல் அங்கே எழு போட்டு தெரிஞ்சிருந்தாலே போதும். ஸோ அதுக்கு நம்ம எப்படி இதை ஈஸியாக நம்ம கவர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்றுமே படிக்காட்டாலும் பரவாயில்ல, ஒன்றுமே படிக்கல அப்படின்னா எல்லாமே ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறதுல நம்ம படிச்சிருப்போம். நீங்கள் படித்ததை என்ன பண்ணியிருக்க மாட்டீங்க, ரிவிஷன் பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, டென்த்தில் ஃபஸ்ட்டு பாலிட்டிக்கு டென்த்தில் இருக்கிற மூணு லெசன், இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, ஓகேங்களா? அதுதான் முக்கியம். சொல்லப்போனால் டென்த்து தான் பாலிட்டிக்கே இந்த மூணு பாடம். இது ரிலேட்டடாக எங்கே இருக்கும், லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கும். இங்கே எப்படி மத்திய அரசு மாநில அரசு இருக்கோ அதே மாதிரி அங்கே இருக்கும் இந்திய அரசியலமைப்பு, சட்டமன்றம், ஆட்சித்துறைனும். அந்த மூணு இந்த மூணு அப்படி அப்படியே இப்படி சேமாக தான் இருக்கும். அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் இருக்கும், டென்த்தில் இருக்கும். அந்த மாதிரி படி அந்த மாதிரி தான் படிக்கணும். அந்த மாதிரி படிச்சிருங்க. லெவன்த்து டுவெல்த்தில் என்ன பண்ண போகிறீங்க, ஒரு அஞ்சு அஞ்சு பாடம். டென்த்தில் இருக்கிற பாடத்தை மட்டும் லைன் பை லைனாக ரீட் பண்ணி படிங்க. லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கிற பாடத்தில் பேசிக் டேட்டா தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா என்ன தான் ரீட் பண்ணாலும் கடைசி டைமில் எல்லாமே மறைஞ்ச மாதிரி இருக்கும். இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸ் எல்லாம் நமக்கு தெரியுதா அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கணும், செக் பண்ணி வச்சுக்கணும். பாலிட்டியில் அதுக்கடுத்து சிக்ஸ்த்து டு நைன்த்தை வந்து பொறுத்தளவில் ஒரு ஷார்ட்டாக ஒரு குட்டி நோட்டு போட்டு, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு பாடம் குட்டி குட்டி சாப்டர் தான் இருக்க போகுது. இங்கே படித்த கண்டென்ட் அங்கே அப்படியே இருக்க போகுது. ஒரு சின்ன பேப்பரில் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா நம்ம டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் படித்தது போக எக்ஸ்ட்ரா என்ன கண்டென்ட் இருக்குது, இம்பார்ட்டன்ட் என்ன இருக்குது, தேசிய சின்னங்கள் ஒரு பாடம் இங்கே இல்லாத டேட்டா அங்கே இருக்கும். அந்த மாதிரி பாடத்தை மட்டும் என்ன பண்ண போகிறீங்க, பார்க்க போகிறீங்க. இதுதான் பாலிட்டியில் நீங்கள் படிக்க வேண்டியது, அவ்வளோதான். மொத்தம் எத்தனை லெசன், நீங்கள் ஒரு மூணு, இங்கே ஒரு அஞ்சு அஞ்சு பத்து பாடம் படிக்க போகிறீங்க. பதிமூணு பாடங்கள். பதிமூணு பாடம் ஒரு மாதத்துக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் வச்சாலும் என்ன பண்ணலாம், பதிமூணு மணி நேரம் போதும் உங்களுக்கு பாலிட்டி படிக்கிறதுக்கு. ஓகே தானே? சிக்ஸ்த்து டு நைன்த்து இந்த மாதிரி ரீட் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எக்கனாமியை பொறுத்தளவில் லெவன்த்து டுவெல்த்து அஞ்சு அஞ்சு பாடம் பத்து பாடம் நீங்கள் தெளிவாக வச்சுருந்தாவே போதும். ஓகேங்களா? இப்போ என் கையில் எந்த லெசன் அப்படிங்கிற லிஸ்ட் இல்லை, உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து அதை சொல்கிறேன் எது எது முக்கியமான பாடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. லெவன்த்து டுவெல்த்து அதே மாதிரி தான் சிக்ஸ்த்து டு டென்த்து எக்கனாமி நீங்கள் லெவன்த்து டுவெல்த்தில் இந்த அஞ்சு அஞ்சு பத்து பாடங்களில் என்ன படிச்சிங்களோ அதே கண்டென்ட் அப்படியே இருக்குங்க. எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை வந்து இங்கேயே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்க போகிறீங்க. என்னையை பொறுத்தளவில் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நான் நோட்டு வச்சுருப்பேன் கையில். பாலிட்டிக்கு எக்கனாமிக்கு நோட் இருக்கும். நோட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நோட்டில் சிக்ஸ்த்து டு நைன்த்து டென்த்தில் இருக்கிற டேட்டாவை இங்கே ஒரு நோட்டுக்கு கொண்டு வந்துடும். அப்படி இல்லையா ஹைலைட்டர் வச்சு படித்து வச்சுக்கோங்க. எக்கனாமியை பொறுத்தளவில் பத்து பாடங்கள் என்ன பண்ண போகிறீங்க, படிக்க போகிறீங்க. ஓகேவா? அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் மொத்தமே என்னது, ஆறு சாப்டர் வரும்னு நினைக்கிறேன், ஆறு அல்லது அதிகபட்சமாக ஏழு சாப்டர். அது என்னென்னு பாருங்கள். ஹிஸ்ட்ரினாவே இதுதான். சிந்துவெளி, குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தா, அப்புறம் விஜயநகர பாமினி அரசு படிப்போம். அந்த ஐஎன்எம்மும் ஹிஸ்ட்ரியும் சேர்த்து தான். முன்னாடி வந்து யூனிட் எயிட் அண்ட் நைனாக இருந்துச்சு, இப்போ யூனிட் சிக்ஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். சரியாக தெரில, செக் பண்ணிக்கோங்க. இந்த ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் படிக்கும்போதே இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த தமிழ்நாடினுடைய வரலாறு, பண்பாடு, சங்ககாலம் முதல் இக்காலம் வருகிறான தமிழ் வரலாறு, இதெல்லாம் இந்த ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி படிக்கும் போதே அது ரிலேட்டடான டேட்டாவாக தான் இருக்கும். ஸோ இந்த நானாக வந்து படிக்கும்போது இதுக்குன்னு தனியாக வந்து படிக்கிறது கிடையாது. எத்திக்ஸில் ஒரு சில பாடங்கள் படிக்க சொல்லியிருப்பாங்க, அதுவும் கடைசி டைமில் படித்தா எதுவுமே ரிவிஷன் பண்ண முடியல, நாங்கள் ஞாபகம் இல்லை. இங்கே ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி படித்ததை வச்சு தான் என்ன பண்ண முடிஞ்சு, அந்த கொஷின்ஸ் எல்லாம் இது பண்ண முடிஞ்சு. ஸோ அந்த யூனிட் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாரும் குழப்ப வேணாம். இந்த புக்கில் இருக்கிற நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிற இத்தனை பாடங்கள் நீங்கள் வந்து படிச்சிருந்தாலே ஜிஎஸ் வந்து என்ன பண்ணலாம், அழகாக மார்க் வாங்கலாம். ஓகேங்களா? அப்போ ஹிஸ்ட்ரிக்கு இந்த சாப்டர் மட்டும் படிச்சுக்கோங்க. இது இப்போ நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும், சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் தெளிவாக அவர் வீடியோ கொடுத்துருப்பாரு. அவர் வீடியோவில் கொடுத்துருக்க நோட்ஸை கூட நீங்கள் பார்த்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த குரூப் ஃபோர்லாம் அந்த நோட்ஸில் இருந்து கூட கொஷின் அப்படியே வந்துச்சு. புக்கில் வந்து ரொம்ப வந்து கதை கதையாக இருக்கும். அதை படிச்சுட்டு முக்கியமான டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஹிஸ்ட்ரி வந்து என்ன பண்ணிடலாம், அவர் சொல்கிறதுல நம்மளுக்கு வந்து கான்செப்ட் வந்து புரிஞ்சிரும். நீங்கள் அதுக்கடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா விவி ஆன்லைன் அகாடமிகிட்ட புக் வச்சுருப்பேன். அந்த புக்கில் இருக்கிற என்ன என்ன பாயிண்ட் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நோட் பண்ணால் கூட என்ன பண்ணலாம், ஈஸியாக ஹிஸ்ட்ரியை கவர் பண்ணலாம். அதுக்கடுத்து ஜாக்ரஃபி நம்ம படிக்க போகிறது ஏழே பாடங்கள் தான் படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஜாக்ரஃபி டென்த்தில் இருக்கிற ஜாக்ரஃபி மட்டும் ஏழு பாடம் படித்தால் என்ன செய்யும், போதும். ஓகேங்களா? நீங்கள் தெளிவாக டென்த்தை பொறுத்தளவில் தெளிவாக படிச்சிருக்குங்க. ஏன்னா கூற்று ஸ்டேட்மெண்ட் வைப்பாங்க. லெவன்த்து டுவெல்த்தை பொறுத்தளவில் என்ன படிங்க, ரீட் பண்ணி வச்சுக்கோங்க பேசிக் டேட்டா. அப்படியும் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து இதுவரை படித்ததே இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு பத்து ஒரு பாடத்துக்கு ஒரு இருபது பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் டேட்டா மட்டும் என்ன பண்ணுங்க, எடுத்து பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி தான் ஐஎன்எம் வந்து டென்த்தில் என்ன பண்ண போகிறீங்க, டென்த்தில் ஒரு ஆறு லெசன் இருக்கும்னு இல்லை, பத்தொம்போதாம் நூற்றாண்டு சமூக சமய சீர்திருத்தத்துக்கு அப்புறம் இருக்கிற பாடங்களை படிச்சுட்டு எங்கே இருக்கும் நம்மளுக்கு வந்து ஐஎன்எம் வந்து டுவெல்த்தில் இருக்கும், லெவன்த்து வந்து ஹிஸ்ட்ரி இருக்கும், டுவெல்த்து ஐஎன்எம் இருக்கும். அதில் இருக்கிற ஒரு அஞ்சு பாடங்கள் டென்த்தில் இருக்கிற அதே சேம் டேட்டா அங்கே இருக்க போகுது. இந்த பாடம் படிச்சிங்கன்னா இந்த பாடத்தில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பாயிண்ட்ஸ் தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த பத்தொம்போதாம் நூற்றாண்டில் அங்கே அப்படியே இருக்கும், அதே சேம் டேட்டா தான் இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி கம்பேர் பண்ணி படிச்சுக்கிட்டாவே கிட்டத்தட்ட ஒரு ஐஎன்எம் அப்படிங்கிறது ஒரு பதினோரு படம் தான். இதைத்தான் நம்ம வந்து ஒரு யூனிட்டாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதை படிச்சிங்கனாவே ஐஎன்எம்ல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணலாம், ஈஸியாக இது பண்ணலாம். சயின்ஸுக்கு டென்த்து சயின்ஸில் இருக்கக்கூடிய பாடங்கள் ஒரு முக்கியமான பாடங்கள், அமிலம், காரம், உப்பு இந்த மாதிரி அது படிக்கணும். ப்ளஸ் வந்து பயாலஜியில் இருக்கக்கூடிய முக்கியமான பாடங்கள் அதை மட்டும் படிச்சிங்கனாவே சயின்ஸுக்கு போதும். கரண்ட் அஃபேர்ஸு லாஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் அதையெல்லாம் படிங்க. இது மட்டும் தாங்க நீங்கள் ஜிஎஸ்க்கு படிக்க போகிறது. ஓகேங்களா? மொத்தமாக கவுண்ட் பண்ணி பாருங்கள். ஐஎன்எம் பொறுத்தளவில் இங்கே ஒரு பத்து பத்து பாடத்தை போடுங்களேன், மொத்தமாகவே சேர்த்தாங்க இங்கே ஒரு பத்து போடுங்க, ஐஎன்எம்ல பத்து, ஹிஸ்ட்ரி. ஏன்னா இப்போ வந்து சாப்டராகவே நான் கொடுத்துட்டு இப்போ சிந்துவெளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்தில் இருக்கும், சிக்ஸ்த்தில் இருக்கும், லெவன்த்தில் இருக்கும். அப்போ ஒரு இது அப்படின்னு சொல்லும்போது இந்த சிந்துவெளி அப்படிங்கிறதுலேயே மூணு பாடம் வந்து கவர் ஆகும். அதை நம்ம பாடமாக பார்த்தோம் அப்படின்னா நூறு, சாப்டராக நம்ம வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஐம்பது பாடங்கள் தான் தெளிவாக படிச்சிருந்தீங்க அப்படின்னாவே ஜிஎஸ் பகுதிக்கு போதும். ஓகேங்களா? டெல்லி சுல்தான் லெவன்த்தில் இருக்கும், அப்படியே என்ன பண்ணுவோம் லோயர் ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றும். இந்திய அரசியலமைப்பு, இப்போ பாலிட்டி எடுத்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை டென், இந்த ஒரு பாடம் படிச்சிட்டிங்கன்னா டென்த்து படித்ததுக்கு சமம். ஹையர் ஸ்டாண்டர்டில் டுவெல்த்து ஆர் லெவன்த்தில் இருக்கும், அங்கே ஒன்று, சிக்ஸ்த்தில் இது ஒன்று, இதுலேயே மூணு பாடம் கவர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் விட்டுட்டு மெயின் கண்டென்ட்டு மெயினாக நீங்கள் படிக்கக்கூடியது பத்து, எக்கனாமிக்கு ஒரு பத்து, இருபது, ஹிஸ்ட்ரியில் படிக்கக்கூடியது ஒரு பத்து பாடங்களையும் போருங்களேன், இருபது பத்து முப்பது, ஜாக்ரஃபியில் ஒரு ஏழு முப்பத்தேழு, ஐஎன்எம்மில் ஒரு பத்து நாற்பத்தி ஏழு, சயின்ஸில் ஒரு பத்து ஐம்பத்தேழு, இந்த மாதிரி இந்த பாடங்கள் தான் ஒரு ஐம்பது அறுபது பாடங்கள் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா அதோடைய ரிமைனிங் எல்லாமே இந்த ஐம்பது பாடத்துக்குள்ளக்க என்ன பண்ணும், அடங்கிரும். அந்த ஐம்பதோடைய கண்டினியூட்டியாக இருக்கும். அதை அந்த ஐம்பதுக்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணிடணும், ஐம்பதுக்குள்ளேயே நீங்கள் அந்த நோட்ஸையும் சேர்த்து கொண்டு வந்துடணும். இவ்வளோ தான் ஜிஎஸ்க்கு நீங்கள் பண்ண வேண்டியது. ரொம்ப வந்து எஃபோர்ட் போட்டு ஜிஎஸ்ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாதீங்க, குழப்பாதீங்க. தமிழுக்கு எந்த அளவுக்கு அதிக அளவுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தமிழை நீங்கள் நல்லா பண்ணணும். தொண்ணூறுக்கு மேலே தமிழ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை மட்டும் படிங்க. நல்லா படிச்சுட்டு மேக்ஸில் டுவெண்ட்டி ப்ளஸ் போடணும். ஜிஎஸ்சில் வந்து ஒரு சிக்ஸ்டி போதும். ரிமைனிங் வந்து என்ன பண்ணலாம், கரண்ட் ஈவெண்ட் வரும், சயின்ஸ்லாம் வந்து அடிக்க முடியாமல் வரும், எப்படியாவது கேட்கலாம். இது ஏன்னா நிறைய பகுதிகள் வந்து சேர்ந்தது. இதில் நம்ம செலக்டடான பாயிண்ட்டை நம்ம படிச்சுட்டு எதுக்கு நம்ம டைம் வந்து அதிகமாக ஒதுக்கி இது பண்ணணுமோ அதை படிச்சோன்னாவே என்ன பண்ணலாம், சக்ஸஸை வந்து ரீச் பண்ணலாம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இனிமேல் ஜிஎஸ்ஸை பற்றி யாரும் குழம்பிக்கிட்டு இருக்காதீங்க, ஜிஎஸ்ஸை பற்றி பயப்படாதீங்க. கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இந்த எக்ஸாமுக்கு போங்க. நீங்கள் படிக்கலை படிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கிறத இந்த பாடத்தை எல்லாம் நம்ம படித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படித்து பாருங்கள். படிச்சுட்டு எக்ஸாமுக்கு கண்டிப்பாக போங்க. ஏன்னா ஜிஎஸ் ஒன்றுமே படிக்காமல் போனாலும் நம்மளால் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. அதே மாதிரி ரிவிஷன் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு போன வீடியோவில் வந்து சொல்லிட்டேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரிவிஷன்னா இப்போ வந்து இன்றைக்கி வந்து எப்படி நான் டென்த்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன் தமிழுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கன்னு. இப்போ வந்து ஜிஎஸ்க்கு வந்து இப்போ டென்த்து பாலிட்டி எப்படி பிரிச்சுக்கிறீங்க அப்படின்னா டென்த்து பாலிட்டி, அதுக்கடுத்து லெவன்த்து டுவெல்த்து, இதெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு ஆஃப் டேயில் வந்து ரிவிஷன் பண்ணணும். Sixth to ninth one day பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டென்த்தையும் சிக்ஸ்த்தையும் சேர்த்து பாருங்கள். இப்போ வந்து லெவன்த்து பாலிட்டியில் இருக்கிற அஞ்சு பாடம் பார்க்கும்போது நைன்த்தை பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து பாலிட்டி எப்போவுமே மூணாக வந்து பிரித்து வச்சுருப்பேன். Lower standard, tenth, eleventh, twelfth இந்த மாதிரி நோட்டு வந்து வச்சுருந்தது. சிக்ஸ்த்து டு நைன்த்துக்கு ஒரு நோட்டு வச்சுருப்பேன். அந்த நோட்டு வந்து ரெண்டு மணி நேரம் போதும் எனக்கு வந்து பார்க்குறதுக்கு. அதே மாதிரி தான் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அதெல்லாம் ஒரு நோட்டாக வச்சுருப்பேன். இதை வந்து ரெண்டாக பிரிச்சுப்பேன். அது மாதிரி அது போக பாலிட்டிக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதையும் அந்த டேபிள்ஸ் இதெல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இதை வந்து ரெண்டாக பிரிச்சுப்பேன். இந்த நோட்டை வந்து ரெண்டு மணி நேரத்தில் பார்த்துருப்பேன். இந்த ஒரு பகுதி பார்க்க ரெண்டு மணி நேரமும் இந்த பகுதி பார்க்குறதுக்கு ரெண்டு மணி நேரம். எப்போவுமே வந்து டெஸ்ட்டு போட்டாலும் இந்த மாதிரி பார்த்துட்டு தான் போடுவேன். பார்த்துட்டு போடும்போது டெஸ்ட்டு போடும்போது என்ன கொஷின் கிடைக்குதோ அதை வந்து ஆட் பண்ணுவேன். என்ன தப்பு பண்ணுறேனோ அதை இது பண்ணிப்பேன். அதை விட்டுட்டு நம்ம அட்டை டு அட்டை படிக்கிறேன், லைன் பை லைனாக படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணாது, கதைக்கே ஆகாது. இந்த மாதிரி நீங்களும் பிரிச்சுக்கோங்க. எக்கனாமியுமே வந்து லெவன்த்து டுவெல்த்து, லெவன்த்து ஒரு பகுதி, டுவெல்த்து ஒரு பகுதி, லோயர் ஸ்டாண்டர்டை இது கூடவே நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஆட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணி படித்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், ஃபுல்ஃபில் பண்ண முடியும், சிலபஸை கவர் பண்ண முடியும். அது எல்லாத்தையும் தாண்டி உங்கள் மனசில் ஒரு கான்ஃபிடென்ட் வரும், இவ்வளவு பாடம் நான் ஜிஎஸ்ல படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரே சப்ஜெக்ட் வச்சுட்டு நீங்கள் அஞ்சு நாள் வந்து உட்காந்துருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு என்ன வந்துடும், பயம் வந்துடும். அப்போ அந்த பயமே என்ன பண்ணாது, உங்களை வந்து படிக்க விடாது. நீங்கள் டெய்லி டெய்லியுமே வந்து இப்போ மேக்ஸ் வந்து ரெண்டு நாள் வந்து பார்ப்பீங்க. அடுத்து வந்து என்ன பண்ணு, ரெண்டு நாள் போயிட்டு இருக்கா, ஆஹா தமிழ் படிக்கலையே, ஜிஎஸ் படிக்கலையே, அது மறந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிக்க, ஜிஎஸ்ஏ படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம், போச்சு தமிழ் எல்லாமே மறந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம மனசு தோண ஆரம்பிக்கும். அதுக்கு தான் என்ன பண்ணுறது, டெய்லி காலையிலேயே மேக்ஸை டச் பண்ணுறது, அதுக்கு கொஞ்சம் நேரம் தமிழுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஜிஎஸ்க்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இந்த மாதிரி தான் நான் படிப்பேன். உங்கள் மனசு வந்து என்ன சொல்லுது, எதில் நீங்கள் வீக்காக இருக்கீங்கன்னு சொல்லுது, எதை படிக்கணும்னு சொல்லுது, அதை கேளுங்க. அடுத்தவங்களை வந்து சொல்கிறத கேளுங்க. ஒரு அட்வைஸாக அறிவுரையாக என்ன பண்ணிக்கோங்க, எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு இன்ஸ்டியூட் போடுற ஷெடியூலு, அந்த டெஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறது, அதெல்லாம் உங்களுக்கு கடைசி நேரம் நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத உங்களை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எதுக்கு எந்த மாதிரி டைம் வந்து ஒதுக்கணும், சேவ் பண்ணி இந்த மாதிரி குயிக் ரிவிஷன் கொடுத்து பழகுங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகபட்சம் படிக்கிறதுக்கு டைம் வந்து ரிடியூஸ் பண்ணி பழகணும். அது போன வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ வந்து டென்த்து புக்கு அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து கேட்டாங்க, அவங்களும் இப்போ இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க, இதுதான் வந்து கரெக்ட் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. நான் என்ன தான் டெப்த்தாக படிச்சுட்டே இருந்தேன், இதை முடிக்கிறேன், தெளிவாக தான் படிப்பேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தனாலும் அது எனக்கு டைம் வேஸ்ட்டு தான் ஆகுது. இந்த மாதிரி தான் குயிக்காக ரிவிஷன் பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்னு தான் இப்போ அவங்களும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பென்சில் எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு என்னென்ன உங்களால் கண்ணில் பார்க்க முடியுமோ எல்லாத்தையும் குயிக்காக ரிவைஸ் பண்ணி பண்ணி பழகுங்க. நான் ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டெய்லி நீங்கள் வந்து அதை பார்க்குறது உங்கள் மனசில் அப்படியே பதியும். நீங்கள் எத்தனை தடவை தெளிவாக படிச்சுட்டு அஞ்சு நாள் ஆறு நாள் கேப் விட்டீங்கனாலும் அதை திரும்ப நீங்கள் எவ்வளோ தான் தெளிவாக படிச்சிருந்தாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது. அதே அந்த அஞ்சு நாளும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் டைம் ஒதுக்கி நீங்கள் படிச்சதை பார்த்துட்டே போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன தான் தெளிவாக படிக்கிறேன்னு சொல்லிட்டு முட்டினாலும் அது யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. அதை நீங்கள் உணர்வீங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ ரிப்பீட் ரிவிஷன் மெத்தட் தான் என்ன செய்யும், ஒர்க் ஆகும். டெய்லி பாருங்கள், படித்ததை திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருங்க, அதுவே போதுமாக இருக்கும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பண்ணுங்கள் எல்லோரும்.